என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி. சென்னை விழுப்புரம் மண்டல வாக்குச்சாவடி குழுவினருக்கான பயிற்சி மாநாடு நடைபெறவுள்ள நிலையில் வாக்குச்சாவடி குழுவினருக்கான பயிற்சி மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றவுள்ளார். ஆகவே கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு வேண்டுமென்று அமைச்சர் அன்பரசன் ஆலோசனையின் பேரில் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய செயலாளர் we. Tamilmani வழிகாட்டுதலின்படி காஞ்சி வடக்கு மாவட்ட திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய வழக்கறிஞர் பிரிவு பொறுப்பாளர் திருநாவுக்கரசு வரவேற்றார்.
நாளை மாலை 4 மணி அளவில் மாமல்லபுரம் அடுத்த திருவிடந்தை என்னும் இடத்தில் நமது கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களின் தலைமையில் பாக முகவர்கள் மண்டல மாநாடு நடைபெற இருக்கிறது. இதில் பாக முகவர்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எவ்வாறு கையாள வேண்டும் என்று சிறப்புரை வழங்க அண்ணன் தளபதி அவர்கள் வர இருக்கிறார். இதில் அனைத்து பாக முகவர்களும் கழக நிர்வாகிகளும் பெருதிரளாக திரண்டு இந்த மாநாட்டினை சிறப்பிக்க அழைத்து மகிழும் வழக்கறிஞர் we. Thirunavukkarasu, Thirukazhukundram வழக்கறிஞர் சங்க பொறுப்பாளர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.